வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி இலங்கையிலே தற்பொழுது தடை செய்யப்பட்ட, தற்பொழுதும் என்று கூறலாம், தற்பொழுதும் தடை செய்யப்பட்டிருக்கின்ற இயக்கங்கள் அல்லது அமைப்புகள் தொடர்பான செய்தியாக அமைகிறது. இங்கே பல தமிழ் விடுதலை கோரி, தமிழ் ஈழ விடுதலை கோரி போராட்டங்களை செய்த ஒரு சில கட்சிகளும், அதாவது த பு எனப்படுகின்ற, சுருக்கமாக த.வி.பு என்று கூறப்படுகின்ற அந்த அமைப்பையும் தடை செய்திருக்கிறார்கள் தொடர்ந்து. அதை விட பல இஸ்லாமிய அமைப்புகளையும் சில கிறிஸ்தவ அமைப்புகள், சில பௌத்த அமைப்புகளையும் தடை செய்திருக்கிறார்கள். மொத்தமாக 15 அமைப்புகள் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் கூட நாங்கள் இங்கே அலச இருக்கின்ற விடயம், த.வி.பு என்ற இயக்கத்தை தடை செய்திருக்கிறார்கள். வெளிநாட்டிலிருந்து இயங்குவதாக குறிப்பிட்டு தடை செய்திருக்கிறார்கள். இங்கே ஒரு வினோதமான கருத்தை நாங்கள் கூற விரும்புகின்றோம். த.வி.பு என்ற இயக்கம் இப்பொழுது உலக நாட்டிலே எங்கேயுமே மீளுருவாக்கம் செய்ய வேண்டும், அதாவது உண்மையிலேயே அந்த இயக்கத்தின் பற்றாளர்களோ உண்மையான தொண்டாளர்களோ இருப்பதாக இருந்தால் அவர்கள் நிச்சயமாக அந்த இயக்கத்தை இலங்கையிலே அல்லது உலகத்தில் எங்கேயுமே மீளுருவாக்கம் செய்வதற்கான ஆயத்தங்களோ அல்லது விருப்பமோ அல்லது அறிக்கையோ விடவில்லை என்பதும் அதற்கான ஆதாரங்களும் இல்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். அதே வேளையில் பலர் கூறிக்கொண்டிருக்கிறார்களே தவிர அவர்கள் உண்மையிலேயே தானா வீணா பூனாவினுடைய ஆதரவாளர்களோ அல்லது அந்த கட்சியின் பொறுப்பாளர்களோ அல்லது அந்த கட்சியில் இருந்தவர்களோ என்று நாங்கள் கூற முடியாது. சில வேளைகளில் இடையிலே அந்த கட்சியை விட்டுவிட்டு நாட்டை விட்டு பிழைப்புவாதத்துக்காக வந்து அகதி பணத்தை எடுத்துக்கொண்டு சிலர் அந்த பெயரையும் அந்த தலைவனுடைய பெயரையும் அந்த சின்னத்தையும் வைத்து பிழைப்புவாதத்தை பலர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தானா வீணா பூனா கட்சியினுடைய தலைவராகவும் அந்த தலைவரின் பின்னால் வருகின்ற தந்த கொள்கையை தாங்கள் தொடர்ந்து கடைபிடிக்கப் போவதாகவும் கூறுகின்றவர்கள் நிச்சயமாக அந்த கட்சியோ அந்த அமைப்போ சார்ந்தவர்கள் அல்ல, கட்சி அல்ல, அந்த அமைப்பை சார்ந்தவர்கள் அல்ல என்பது உண்மையான போராளிகளாலும் இலங்கையிலே இருக்கின்ற போராளிகளாக இருக்கட்டும், வெளிநாட்டிலே இருக்கின்ற அமைப்பாளர்கள் போராளிகள் அல்லது த.வி.பு அமைப்பை உண்மையிலேயே காயாமல் வைத்து நடாத்தி கொண்டிருக்கின்ற அந்த கொள்கையை, அதாவது மீளுருவாக்கம் செய்கின்ற முனைப்பு இல்லாத கொள்கையோடு அவர்கள் மக்களுக்காக தொடர்ந்து அந்த சேவை செய்வதற்காக தற்கால சூழலுக்கு ஏற்றவாறு உலகத்தினுடைய அதனுடைய தலைவர் கூறியது போல உலக பந்து உருண்டையிலே போகின்ற போக்கிலே நாங்கள் போக வேண்டியவர்களாக இருக்கின்றோம் என்று பேச்சுவார்த்தை மற்றும் பல கட்சிகளை உருவாக்கிய அந்த அவருடைய அந்த கொள்கையோடு இயங்குகின்றவர்கள் நிச்சயமாக 100க்கு 1000 மடங்கு வீதம் இலங்கையிலோ அல்லது எங்கேயுமோ, அதாவது மீளுருவாக்கம் செய்து போராட்டம் அல்லது ஆயுதம் ஏந்தி போராடுகின்ற அந்த கொள்கையோடு இல்லை என்பது நாங்கள் முற்றுமுழுதாக கூற முடியும். ஆனால் சிதறலாக அந்த பெயரை உபயோகித்து கொண்டு பலர் அதனை காவிக்கொண்டு பிழைப்புவாதம், பணம் சேர்ப்பது என்று பலர் செய்து கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் இங்கே யார் எவர் என்ன செய்கின்றார்கள் என்பது எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் வெளிநாடுகளிலே இருந்து நாட்டிலே இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்ற அந்த முன்னாள் போராளிகள் அல்லது த.வி.பு வினுடைய அங்கத்தவர்கள் என்று கூறிக்கொள்பவர்கள், அதாவது 2009ஆம் ஆண்டுக்கு பிற்பாடு மௌனித்ததன் பிற்பாடு வந்தவர்கள் பலர் உதவி செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அங்கே இருக்கிறவர்களை மீளுருவாக்கம் செய்வதற்காக பணம் அனுப்பவில்லை, அனுப்பவும் மாட்டார்கள் என்று நாங்கள் உத்தரவாதமாக கூற முடியும். காரணம், நாங்கள் பலரோடு சென்று பேசியிருக்கின்றோம். உண்மையான விசுவாசம் உள்ளவர்கள் நிச்சயமாக அதனை அவர்கள் ஏற்கவில்லை, தேவையில்லை, இனிமேல் நடக்காத விடயம். அதனை மக்களையும் அங்கே நாட்டிலே இருக்கின்ற பல கஷ்டங்களுக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற அந்த முன்னாள் போராளிகளையும் அந்த போராட்டத்துக்கு உதவி செய்தவர்களுக்கும் மேலும் மேலும் பிரச்சனையை எந்தவித தொந்தரவும் கொடுக்கக்கூடாது உதவிதான் செய்து கொண்டிருக்கிறார்கள் தவிர உபத்திரமல்ல. அல்லது என்பிபி அரசுக்கோ இலங்கை அரசுக்கோ எதிராக சட்டத்திற்கு மீறியும் அவர்கள் நடக்கவில்லை என்பதை என்பிபி அரசாங்கம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் என்பிபி அரசாங்கம் தாங்கள் தான் தானா வீணா பூனா என்று கூறுகின்ற வெளிநாட்டில் இருக்கின்றவர்கள் அவர்கள் உண்மையான தானா வீணா பூனா அவர்கள் அல்ல என்பதை இவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து அவர்கள் அந்த போலிகளை இனங்கண்டு அந்த போலிகளை தண்டிப்பதற்கு அனுரா அரசு முன்வருவதனால் தமிழ் மக்களுக்கும் உண்மையான தானா வீணா பூனாவின் பின்னால் இருப்பவர்களுக்கும் அவர்களின் உண்மையான தற்போதைய கொள்கைக்கும் சற்று பலமாக இருக்கும் என்று கேட்கப்படுகிறார்கள். இருந்தாலும் கூட தானா வீணா பூனா என்று கூறிக்கொண்டு இருக்கின்ற வெளிநாட்டில் இருக்கின்ற யார் எவர், அவர்களுடைய பின்னணி என்ன, அவர்களுடைய நோக்கம் என்ன, எந்த நாட்டு புலனாய்வுத்துறையோடு இயங்குகிறார்கள் என்பதையும் புரிந்து கொண்டால், அறிந்து கொண்டால் நிச்சயமாக இந்த தடையோ அல்லது இந்த மீளுருவாக்கம் என்ற இந்த பொய்ச் செய்தியோ நிச்சயமாக உலகத்திற்கு உண்மையை கொண்டு வரும். அந்த பொய்ச் செய்தியை மாற்றி உண்மையான செய்தியை கொண்டு வரும் என்று Lanka4 ஊடகம் கேட்டுக்கொள்கிறது. மேலும் உங்களுடைய கொமெண்ட்ஸ்களை, அதாவது உங்களுடைய கருத்துக்களை கீழே குறிப்பிடுங்கள். மற்றும் நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், உங்களுக்கு உடனடியாக செய்திகள் கிடைக்கும். நமது முகநூலையும் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். Lanka4 ஊடகம்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.